ஹலோ மக்களே, கிருஷ்ண ஜெயந்தி வந்தாச்சு. கிருஷ்ண ஜெயந்தி பிரசாதமாக சர்க்கரை பொங்கலும் அவல் பாயசமும் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாமா? கண்டிப்பாக அவலால் ஆனால் லட்டு இல்லைன்னா வந்து பாயசம் வந்து நீங்கள் கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வந்து படைக்கணும். நம்ம சேனல்லே அவல் லட்டு இருக்குது, அந்த வீடியோவோட லிங்க்கை கொடுக்குறேன், அதையுமே பாருங்கள். இன்றைக்கி நம்ம சர்க்கரை பொங்கல் அவல் பாயசம் எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? ஒரு வானலில் நான் இப்போ வந்து ஒரு 1/4 கப் வந்து பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். அரை கப் வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். இந்த ரேஷியோவில் எடுத்திங்கன்னா உங்களுடைய சக்கரை பொங்கல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வானலை நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றினதுக்கப்புறமா நான் சொன்ன ரேஷியோவில் அரிசியும் பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூடாகிற வரைக்கும் இதை வந்து ரோஸ்ட் பண்ணால் போதும். நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அதில் சூடு இருக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டதுக்கப்புறமா ஒரு 2 தடவை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே குக்கரில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 கிண்ணம் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பால் நம்ம வந்து அரிசி அளந்தோமோ அதால் 2 பங்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் பாசிப்பருப்பையும் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிட போகிறோம். குக்கரை மூடி ஒரு 4 விசில் வச்சிங்கன்னா நம்மளுடைய சாதம் நல்லா குழைவாக வந்து வெந்துட்டுருக்கும். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தும் நீங்கள் இதை வந்து வேக வைக்கலாம். இன்றைக்கி நான் நெய் சேர்த்து வேக வைக்கல, அப்படியே தான் நான் வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசில் வச்சிடலாம். ப்ரெஷர் முழுசாக அடங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ப்ரெஷர் அடங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. இதுக்குள்ளே நம்ம வந்து வெள்ளை தண்ணி வந்து கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அளவுக்கு 1 கப் வந்து பாகு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வேளை பாகு வெல்லம் எடுக்காமல் சாதா வெல்லம் எடுக்கிறீங்கன்னா 1.25 கப் வரைக்கும் நீங்கள் வந்து வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர் தான் தண்ணி சேர்க்கணும், அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. சேர்த்து வெல்லம் கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய குக்கரில் ப்ரெஷர் எல்லாமே அடங்கிடுச்சு, திறந்தும் பார்த்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்மளுடைய சாதம் குழைவாக வந்து வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி ஒரு தடவை நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்மளுடைய வெள்ளை தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் எந்த பாகு பதத்துலையும் இருக்கக்கூடாது, கரைஞ்சி ஒரே ஒரு கொதி தான் வரணும். இப்போ நம்மளுடைய வெள்ளை தண்ணியை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சு இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆகும் இது இந்த மாதிரி கொதிக்கிறதுக்கு. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக கற்கண்டு பொடி கூட சேர்த்துக்கலாம். கற்கண்டு பொடி சேர்க்குறப்ப சாதம் வெள்ளை கலர்லேயே தான் வந்து வரும். இந்த மாதிரி கலர் வந்து மாறாது. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், இன்னுமே அதில் வந்து சூடு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்க போகிறேன். நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இது ரெண்டுமே வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் நீர்த்து இருக்குது பாருங்கள். இது ஆற ஆற இன்னுமே வந்து கெட்டியாயிடும். ரொம்ப கெட்டியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றப்ப காஞ்சி போன மாதிரி இருக்கும்.
சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கப்பவே வந்து மூடி வைக்காதீங்க. ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா உங்களுடைய சர்க்கரை பொங்கலோட கன்சிஸ்டன்சி இதே மாதிரி இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அவல் பாயசம். அவல் பாயசம் செய்கிறதுக்கு நான் இப்போ 1 கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் வந்து எடுத்துக்கோங்க, தட்டை அவல் வேண்டாம். நீங்கள் சிவப்பு அவல், கருப்பு கவுனி அவல் எது வேணால் வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து கெட்டி அவலாக வந்து எடுத்துக்கோங்க. அவலை நம்ம வந்து வறுக்கக்கூடாது, சூடு ஏறினா மட்டும் போதும். நீங்கள் கை வச்சு தொட்டு பார்க்குறப்ப சூடு ஏறி இருந்தால் போதும். ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வானில் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கைவிடாமல் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. சூடு ஏறினா போதும், வறுபடக்கூடாது, கலர் மாறக்கூடாது. அப்போ தான் அவல் பாயசம் உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் வந்து கிடைக்கும். இப்போ நம்மளுடைய அவல் வந்து சூடாயிடுச்சு. கை வச்சு பாருங்கள், சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சர் ஜாரில் பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். ரொம்ப பவுடரால் கொர கொரன்னு வந்து எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அவல் பாயசம் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். நான் இப்போ வந்து ஒரு 1/2 லிட்டர் பாலை வந்து காய்ச்சிருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சு அவலை வந்து சேர்த்துக்க போகிறோம். அவலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், நம்மளுடைய அவல் வந்து சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. ரொம்ப கெட்டியாக இல்லை, இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்தா போதும். இனிப்புக்கு சர்க்கரை தான் சேர்க்கணும், வெல்லம் சேர்க்காதீங்க. சர்க்கரையில் செய்கிறப்ப தான் இந்த அவல் பாயசம் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி சர்க்கரை வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமான இனிப்பு இருக்கிறப்ப தான் இந்த அவல் பாயசம் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இது வந்து கொதிக்கட்டும், சர்க்கரை கரைஞ்சிரும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக ஏலக்காய் தூள் சேர்க்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக ஒரு வாணலில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சை இது ரெண்டுமே நான் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன், அதையுமே வந்து சேர்த்துற போகிறோம். ரொம்ப நேரம் இதை வந்து கொதிக்க விட்டுட்டிங்கன்னா கெட்டியாகிடும், உங்களுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்காது. ஒருவேளை ஆறுனதுக்கப்புறமா கெட்டியாக இருந்துச்சுன்னா காய்ச்சின பாலை நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க பாலை சேர்த்திங்கன்னா கலக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சுடுதண்ணி கூட சேர்த்துக்கலாம். சுடுதண்ணியை விட நீங்கள் வந்து பால் சேர்க்குறப்ப தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த 2 ரெசிபியுமே கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி செய்யுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.